Welcome to way to coop. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல பாடம் அத்தியாயம் 12க்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம லெசனில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல 11 லெசன் கம்ப்ளீட் பண்ணி போட்டாச்சு. இது வரைக்கும் யாருன்னா பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா தனி பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன் அப்படின்னா இந்த சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருமே டிஆர்பி அப்புறம் எஸ்ஆர்பி எழுதி முடிச்சிருப்போம். யாரெல்லாம் நீங்கள் இன்டர்வியூ வரும்ன்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்கள யாரெல்லாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க இன்டர்வியூ போயிருக்கோன்றது அந்த இன்டர்வியூ போர்டு பேனல் மெம்பருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து இன்டர்வியூவில் வந்து விவசாயத்தை சார்ந்து தான் கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு ஒரு சில அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இது இல்லாமல் இந்த லெசன் யூஸ் ஆகும். இது இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், உலக நாடுகளில் 7வது பெரிய நாடு. இது காமனாக 7வது பெரிய நாடு இந்தியா. ஓகேங்களா? அடுத்தது, நம் நாட்டின் மக்கள் தொகையில் எத்தனை சதவிகிதத்திற்கு மேல் வேளாண்மையை நம்பியுள்ளனர்? 70% மேலே வேளாண்மை தான் நம்பியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கொஷின், உலகில் உற்பத்தியாகும் சணலில் சுமார் எத்தனை சதவீதம் வரை இந்தியாவிலும் வங்காளதேசத்திலும் உற்பத்தி ஆகின்றது? அப்போது சணலில் இந்தியாவிலையும் வங்காளதேசத்துலேயும் எவ்வளோ அப்படின்னா 90% இங்கே தான் ப்ரொடக்ஷன் ஆகுது. அடுத்தது நான்காவது கொஷின், ரொம்ப முக்கியமான கொஷின். ஓகேங்களா? வேளாண்மை தொழிலில் உள்ள பிரச்சனைகள் ஒரு 20 பிரச்சனைகள் வந்து நம்ம கருத்தியல் புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னன்றது பார்த்தா போதும், ஓரலாக படிச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? அது என்னென்னன்றது மட்டும் பார்த்துக்கோங்க. ஏதாவது சப்போஸ் இன்டர்வியூவில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதிக மக்கள் ஈடுபடுதல் சொன்னோம்ல, 70%க்கும் மேலே வேளாண்மையில் ஈடுபடுறாங்க. அது ஒரு பிரச்சனை தான். ஓகேங்களா? அடுத்தது வேளாண்மை உற்பத்தி திறன் குறைவு, ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. அடுத்தது மூணாவது தட்பவெப்பநிலை பிரச்சனை. ஓகேங்களா? காலநிலை மாற்றம், தட்பவெப்பநிலை பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது தானே. அடுத்தது காடுகள் அழிக்கப்படுதல், அதுவும் ஒரு பிரச்சனை தான் வேளாண்மைக்கு. அடுத்தது பயிர் சுழற்சி கையாளாமை அப்படின்னா கரெக்டாக அந்தந்த ரொட்டேஷனில் பயிர் செய்யணும். அதாவது பருவத்தே பயிர் செய்யணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்தந்த பருவத்தில் எந்தெந்த பயிர் கரெக்டாக வச்சிடணும், நம்ம மாற்றி வச்சோம் இல்லை அந்த பயிர் சுழற்சி கரெக்டாக நம்ம வைக்கல அப்படின்னா பிரச்சனை ஆகும். இது ஒரு பிரச்சனை. அடுத்தது இது கூட கேட்கலாம் நம்மளோட இன்டர்வியூவில் வந்து, விவசாயத்தோட பிரச்சனை, வேளாண்மையோட பிரச்சனை உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது மண்ணரிப்பு. அடுத்தது ஏழாவது பழைய வேளாண்மை முறையை பின்பற்றுதல். எட்டாவது தனிநபர் வருமானம் குறைவு. ஒன்பதாவது விலை நிர்ணயம் செய்யப்படாமல். பத்தாவது போக்குவரத்து வசதியின்மை. 11வது பயிர் காப்பீடு முறை இல்லாமல். அடுத்தது போதிய நிதி வசதி இல்லாமை. அடுத்தது நீர்ப்பாசன வசதி குறைவு. அடுத்தது 14வது இடைத்தரகர்கள் அதிகம். அடுத்தது பயிர் பாதுகாப்பு, பாதுகாப்பாக வைக்கிறது இல்லை. இப்போ கூட நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டையில் நெல் முளைச்சி போய் நம்ம எடப்பாடியார் கூட நியூஸில் நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. இப்போது தளபதி விஜய் கூட திமுக ஒழியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போது பயிர் பாதுகாப்புக்கு இல்லை. சீமான் கூட பயிரை பாதுகாத்து வைக்கிறதுக்கு குடோன் இல்லை, ஆனால் சரக்கை பாதுகாத்து வைக்கிறதுக்கு டாஸ்மாக் குடோன்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம வேளாண்மையோட பிரச்சனைகள். ஓகேங்களா? அடுத்தது நவீன விதை உரம் பயன்படுத்துவதில்லை. ஓகேங்களா? நவீன விதை உரம் பயன்படுத்துவதில்லை. அடுத்தது சாகுபடி நிலங்கள் குறைந்து வருதல். எல்லாம் பிளாட் போட்டு விற்றா அப்புறம் குறையாமல் என்ன பண்ணும்? அடுத்தது பாகப்பிரிவினையும் நிலம் துண்டு துண்டாக இருத்தலும். இப்போது அண்ணன் தம்பி பிரச்சனை வரும், பாகப்பிரிவினை பண்ணுவாங்க. அடுத்தது நிலத்தை துண்டு துண்டாக சின்ன சின்னதாக, ஒரு ஏக்கர் அப்படியே சதுரமாக இல்லாமல் சின்ன சின்னதாக அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து உழவு பண்ணுறதுக்கோ சரி, எந்த ஒரு விவசாயம் சார்ந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கும் சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் ஒரு பிரச்சனை. அடுத்தது நலிந்த கால்நடைகள், ப்ராப்பரான கால்நடைகள் இல்லாமல் இருக்கிறது. அடுத்தது சரியான தலைமை அமைப்பின்மை. இதுக்கெல்லாம் சரியான தலைமை அமைப்பு கிடையாது. இதெல்லாம் ஒரு 20 பிரச்சனைகள் இருக்குது. 20மே நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் இன்டர்வியூவில் கேட்குறாங்க வேளாண்மையோட பிரச்சனையாக உனக்கு தெரிஞ்சது என்னென்ன அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு சிலதெல்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? மண்ணரிப்பு, அதுக்கப்புறமேட்டுக்கா பயிரை பாதுகாத்து வைக்கிறதுக்கான குடோன்ஸ் இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை. சரியாக போக்குவரத்து வசதி இருந்தால் தானே நம்ம இது பண்ண முடியும். அடுத்தது விலை நிர்ணயம். இது எல்லாமே. அடுத்தது அஞ்சாவது கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை உற்பத்தி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள். அப்படி நம்மகிட்ட மறுபடியும் ரிட்டன் கொஷின் கேட்கலாம். நம்ம பிரச்சனை சொல்லிட்டோம், அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கான சொல்யூஷன் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு நம்ம என்னென்னலாம் சொல்யூஷன் சொல்லலான்றதான் இந்த கொஷினோட ஆன்சர். ஒன்று விலை நிர்ணயம், கரெக்டான ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறது. அடுத்தது விற்பனை அமைப்புகள், நம்ம marketing society, cooperative marketing society ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பொது விநியோக, அதாவது இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் நடத்துறது, இந்த மாதிரி எல்லாமே ஏற்படுத்துறது. ஓகேங்களா? அடுத்தது நிலத்தை சீர்திருத்தம் பண்ணணும். அடுத்தது திருந்திய சாகுபடி முறைக்கு மாறணும். அடுத்தது நவீன விதை உரம் பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்துதல். ஏன்னா நம்ம அந்த நெல்கள் தான் நம்ம பயிர் வச்சுட்டு வரோம், அதுக்கேற்ற மாதிரி தான் பூச்சிக்கொல்லி யூஸ் பண்ணணும். இதெல்லாமே நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது நவீன விவசாய முறையை பயிற்சி.
நவீன விவசாய முறை அப்படின்னா இப்போது நம்ம காலங்காலமாக கால்வாய் பாசனம் பண்ணிகிட்டு இருப்போம்ல, அந்த கால்வாய் பாசனம் பண்ணுறது மூலிமா 70% தண்ணி வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே தெளிப்பான்கள் மூலம், ஓகேவா, சொட்டு நீர் பாசனம் தெளிப்பான்கள் மூலம் பண்ணால் 70% நீரை நம்மளால் சேமிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுதான் நவீன விவசாய முறை பயிற்சி. இதெல்லாமே நம்ம ஒரு சொல்யூஷனாக நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது நீர்ப்பாசன வசதியை அரசு ஏற்படுத்தி கொடுத்தல். அடுத்தது நிலத்தின் முழு பயனை பெற அறிவியல் முறையை பின்பற்றுதல். அடுத்தது காடுகளை வளர்த்தல். காடுகள் அழிதல்னு பார்த்தோம், இப்போ காடுகளை வளர்த்தல். மண்ணரிப்புன்னு பார்த்தோம், அதில் பிரச்சனையா, இப்போ மண்ணரிப்பை தடுக்கணும். மண்ணரிப்பை தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மரங்களை நடணும். ஓகேவா? அந்த மாதிரி. அடுத்தது போக்குவரத்து வசதியை அதிகப்படுத்தணும். நல்ல டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட பொருளை நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட விலையில் விற்கலாம். அடுத்தது பயிர் காப்பீடு, இன்சூரன்ஸ் பண்ணணும். நிதி வசதி செய்து கொடுத்தல். இதெல்லாமே அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸ். அடுத்தது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் ஒரு புதிய விவசாய திட்டம் பரிசோதனை திட்டமாக 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? அடுத்தது ஏழாவது கொஷின், தீவிர விவசாய திட்டம் என்று அழைக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம். தீவிர விவசாய திட்டம் என்று அழைக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது எட்டாவது கொஷின், எந்த ஆண்டில் கொண்டு வரப்பட்ட உயர் ரக விளைச்சல் திட்டம் பசுமை புரட்சி திட்டத்திற்கு வழிவகுத்தது அப்படின்னா 1964 to 1965. அடுத்தது ஒன்பதாவது கொஷின், 1970 to 71 எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் 87 சிறு விவசாயிகள் முன்னேற்ற கழகங்கள் அமைக்கப்பட்டன அப்படின்னா விடை வந்து அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு. யார் தலைவர்? வெங்கிடபையா. ஓகேவா? 1966. ஓகேவா? 1966 போட்டிருப்பாங்க. 1969 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது எந்த நீர்ப்பாசனத்தின் மூலம் 70% நீரை முழுமையாக பயன்படுத்த முடியும் அப்படின்னா தெளிப்பு நீர்ப்பாசனம். ஓகேவா? அடுத்தது எந்த நீர்ப்பாசனத்தின் மூலம் 70% நீர் வீணாவதாக கணக்கிட்டு உள்ளனர் அப்படின்னா கால்வாய் பாசனம். அடுத்தது நவீன இயந்திரங்களை அவற்றின் பயன்பாடுகளுடன் பொருத்துக. கரெக்டாக பொருத்தி தான் இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக பொருத்தி தான் இருக்குது. என்னன்றது பார்க்கலாம். நிலக்கடலை உடைப்பதற்கு டெக்காடிகேட்டர். ஓகேங்களா? டெக்காடிகேட்டர் அப்படின்ற மிஷின் யூஸ் ஆகுது. அடுத்தது ஆழ்துளை கிணறு அமைக்க அப்படின்னா ரிக்குன்ற இயந்திரம் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது தானியங்களை பிரித்து எடுத்து தூற்ற, தானியங்களை பிரித்து எடுத்து தூற்ற, தூற்றனா தூத்துவாங்கல்ல காற்றுல, அது பேர் தான் தூற்ற. அதுக்கு வந்து ராஸ்பார் இயந்திரம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இயற்கை உரம் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னா தொழு உரம், கம்போஸ்ட் உரம், தழை உரம். ஓகேங்களா? அடுத்தது 14வது கொஷின், சமீப காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடிய உயர் ரக பயிர் வகைகளை கண்டுபிடித்து பயிர்களுக்கு தேவையான 3 முக்கிய சத்துக்களான தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. ஓகேவா? இந்த 3 மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆகியவைகளை தகுந்த அளவில் கலந்து உபயோகிப்பு எந்த உரம் அப்படின்னா ரசாயன உரம். ஓகேங்களா? இதெல்லாத்தையுமே இப்படி பண்ணுறதுக்கு பேர் ரசாயன உரம். அடுத்தது தமிழ்நாட்டில் கூட்டுறவு உரத் தொழிற்சாலை, தமிழ்நாட்டில் அப்படின்னா பாமினி உரத் தொழிற்சாலை மன்னார்குடியில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பயிர்களுக்கு நன்மை செய்யும் பூச்சிகள், நன்மை செய்யும் பூச்சிகள் 800 வகையான பூச்சிகள் இருக்குதான். ஓகேங்களா? அடுத்தது பயிர்களுக்கு கெடுதல் செய்யும் பூச்சிகள் 100 வகையான பூச்சிகள் இருக்குதான். அடுத்தது அந்த பூச்சிகளில் இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? 17வது கொஷின், சில இலை சுருட்டு பூச்சியை சாப்பிடும் பூச்சி அப்படின்னா சிலந்தி வகைகள் தரைவண்டு, சிலந்தி வகைகள் தரைவண்டு. அடுத்தது புகையான் முட்டைகளை சாப்பிடும் பூச்சி எது அப்படின்னா மிரீட் நாவாய் பூச்சி, மிரீட் நாவாய் பூச்சி. அடுத்தது சில சிறிய பூச்சிகளை சாப்பிடும் பூச்சி எது அப்படின்னா ஊசி தட்டான் பூச்சி. ஓகேங்களா? ஊசி தட்டான் பூச்சி. அடுத்தது 20வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் உயர் ரக வித்துக்கள் உற்பத்திக்கு சிறப்பான இடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் உயர் ரக வித்துக்கள் உற்பத்திக்கு சிறப்பான இடம் கொடுக்கப்பட்டது? ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது 21வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பெரிய விதைப்பண்ணை அமைக்க இடம் கொடுக்கப்பட்டது? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது 22வது கொஷின், எந்த ஆண்டில் இந்திய அரசு நாடு முழுவதும் 83 விதை விற்பனை நிலையங்கள் ஏற்படுத்தியது அப்படின்னா 1963. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா 83 1963 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 23வது கொஷின், ஆசியாவிலேயே பெரிதாக உருவாக்கப்பட்டு பல்வேறு வகையான ரசாயன உரங்களை உற்பத்தி செய்யும் அமைப்பு எது? இஃப்கோ. ஓகேங்களா? ஆசியாவிலேயே, ஓகேங்களா, ஆசியாவிலேயே பெரிதாக உருவாக்கப்பட்டு பல்வேறு வகையான ரசாயன உரங்களை உற்பத்தி செய்யும் அமைப்பு அப்படின்னா இஃப்கோ, இந்திய உழவர் உரம். அது வந்து ஒரு கூட்டுறவு நிறுவனம். ஓகேங்களா? அடுத்தது இஃப்கோ விரிவாக்கம் தருக அப்படின்னா Indian farmer fertiliser cooperative limited. இதெல்லாமே இன்டர்வியூவில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து போகிறோம் அப்படின்னா எந்த வகையான உரங்கள் எல்லாம் உங்கள் அப்பா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளுக்கு சொல்ல தெரியணும். ஓகேங்களா? ஒரு சில உரத்தோட பேர், அது எவ்வளோ ரேட்டுன்னு கூட பார்த்துருப்போங்க. ஓகேங்களா? இப்போ யூரியா அப்படின்னா இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் யூரியா எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு போங்க. அடுத்தது ஜிப்சம் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு போங்க. பொட்டாஷ் அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு போங்க. ஒரு சிலதெல்லாம் நீங்கள் சொல்லணும், ஓகேங்களா? ஜிப்சம், யூரியா இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், நம்மளுக்கு தெரியலன்னு சொல்லக்கூடாது. இப்போது உங்களோட அப்பா வந்து விவசாயத்துக்கு எந்த மாதிரியான உரங்கள், எந்த மாதிரியான இடுபொருட்களை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் யூரியா, ஜிப்சம், பொட்டாஸ் அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சொல்லணும், ஓகேவா? குருணை இதெல்லாம் சொல்லணும். இப்போது சப்போஸ் அதோட ரேட்டு கேட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கணும், அதோட ரேட்டை பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ சப்போஸ் ஒரு சிலதுக்கான யூசேஜ் கேட்பாங்க, இந்த உரம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் வேணால் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். ஜிப்சம் இருக்குங்களா, ஜிப்சம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஜிப்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஜிப்சம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளோட சாயில் இருக்குல்ல, நம்ம நிலத்தோட சாயில் ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த சாயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பயிரை விளைவிக்க முடியும், ஓகேங்களா? அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிற நிலத்துல தான் நெல் விளையும், ஓகேங்களா? அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிற நிலத்துல தான் நெல் விளையும். அதே மாதிரி அமிலத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடத்துல தான், அந்த மாதிரி நிலத்துல தான் கரும்பு அதிகமாக விளையும், ஓகேவா? அப்போ நம்ம நெல் போட்டுட்டு உடனே கரும்பு போட போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று ஜிப்சம் வாங்கி போட்டு நம்ம உழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெடிஷ்னலாகவே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம வீட்டில் வந்து நெல் போட்டாங்க அப்படின்னா எரிச்சிடுவாங்க. நீங்கள் அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரில. அந்த நெல் கட்டை இருக்குல்ல, அந்த நெல் கட்டையை எரிச்சிட்டு தான் அதை உழுது அதுக்கப்புறமேட்டுக்கா கரும்பு போடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கரும்பு போட்டுட்டு நெல் போட போகிறாங்க அப்படின்னா கரும்பு அறுவடை பண்ணி முடிச்சிட்டோடனே அந்த சோகைலாம் இருக்குல்ல, அந்த சோகை எல்லாத்தையுமே எரிய விட்ருவாங்க, ஓகேங்களா? எரிய விட்டு அந்த ஒரு ஆஷ், அது சாம்பல் வரும்ல, அந்த சாம்பல் தான் ஜிப்சம், ஓகேங்களா? ஜிப்சம் கண்டென்ட் அதில் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இயற்கையாகவே நம்ம இது பண்ணுறது. அந்த கரும்பு வெட்டிட்டு அதை எரிச்சு விட்ருவோம். அந்த எரிச்சு விட்டுட்டு உடனே உழுது விட்ருவோம். அப்போது அந்த நிலம் வந்து அடுத்தது கரும்புக்கு அப்புறம் நெல்லை விளைய வைக்கிறதுக்கு கரெக்டான மண்ணாக மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஜிப்சம் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே நிறைய யூசஸ் இருக்குது, எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ வேர்க்கடலையில் வந்து வேர்க்கடலைக்கு எது யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்து வச்சுக்கணும். இன்டர்வியூ ரிலேட்டட் நிறைய பார்த்துக்கோங்க. இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட், ஓகேங்களா? டெய்லியுமே கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் இருக்கும். அதுக்கான லிங்க் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் போஸ்ட் செக்ஷனில் இருக்கும், ஓகேங்களா? யூடியூப் சேனல் போஸ்ட் செக்ஷனில் இருக்கும், ஓகேங்களா? அன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் நீங்கள் எழுதணும் அப்படின்னா நீங்கள் அதில் போய்ட்டு அந்த போஸ்ட் செக்ஷனில் லிங்க் இருக்கும், தொட்டு எழுதிக்கலாம், ஓகேங்களா? அது எப்போத்துலேருந்து நாங்கள் போடுவோம் அப்படின்றத நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஒரு சின்ன அப்டேட். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்டர்வியூக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், அது நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்டர்வியூ இப்போ கொஞ்ச நாளில் வரப்போகுது. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் தெரியாமல் நம்மளால் போகவே கூடாது இன்டர்வியூக்கு, ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தெளிவாக படிச்சுட்டு போகணும், ஓகேங்களா? அப்போது கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியுமே கூகுள் ஃபார்மில் ஆன்லைனில், ஓகேங்களா? ஆன்லைனில் கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட்டு இருக்கும், ஓகேங்களா? ஃப்ரீயாகவே எழுதிக்கலாம். டெய்லியுமே நாங்கள் லிங்க் போஸ்ட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? Thank you. நீங்கள் இதை யூஸ் பண்ணி உங்களோட இன்டர்வியூக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம், ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த தப்பு சப்போஸ் நானே ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் கூட நீங்கள் அதை கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you friends.